நம்ம சத்யாவும் இப்போ எவ்வளவோ போராடிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபியையும் அதே மாதிரி நம்ம தேவியையும் சேர்த்து வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி. ஆனால் அதே சமயம் இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம சத்யா இருந்துட்டு அதாவது தேவியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் மீட் பண்ண வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அர்ஜுன் கிட்ட சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர்லேயே போய் முடிஞ்சிட்ருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதுக்கு தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயம் நடந்துகிட்ருக்கு. அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க சத்யாவை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி பயங்கரமாக கதறி அழுதுட்டுருக்காங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சில சம்பவங்கள் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செல்வநாயகி வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சத்யா பயப்பட்டாங்க. எங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவியை பார்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தேவியோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எடுக்க ஆரம்பிச்சிடறாங்க. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வநாயகி வந்துட்டு தேவியோட பேரை சத்யா சொன்ன உடனே சரியான அதிர்ச்சி. ஏன்னா தேவியை தான் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.